20,000 ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானதான் மக்களே. 20,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர்ன்றது கொடுத்துருக்காங்க. மற்ற மொபைல்ஸ் எல்லாமே நார்மல் ப்ராசஸர் கொடுத்துட்டு மற்ற ஸ்பெசிஃபிகேஷன்ஸை நல்லா காட்டுறதுக்காக ஆல்ரவுண்டர் மொபைலாக லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆல்ரவுண்டர் கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம். கேமரா நல்லா இருக்க மாதிரியான கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம். பியூர் கேமிங் அண்ட் மல்டி டாஸ்கிங்காக உள்ள தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலையும் பார்க்க போகிறோம். ஸோ அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. வெறித்தனமான மொபைல்ஸ் எல்லாமே நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. அண்ட் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா மொபைல்ஸ்க்கான பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், எது எதுக்காக வாங்கலாம், எது எதுக்காக அவாய்ட் பண்ணலாம் போன்ற இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு தந்துடுறேன். ஸோ வீடியோவோட இறுதியில் எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டின்றது உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பெருசாக போக சான்ஸ் இருக்குது. ஸோ 2x ஸ்பீடில் வச்சு பாருங்கள், டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். அண்ட் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் மக்களே. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது. 500 ரேஞ்சில் இருக்க Bluetooth speaker, Bluetooth neck band இல்லை TWS நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் CMF phone 2 Pro தான். இந்த மொபைல் நமக்கு 6.77 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. 1300 nits high brightness mode கொடுத்துருக்காங்க. 3000 nits peak brightness கொடுத்துருக்காங்க. 50+50+8 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்குள்ளே ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டப் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. Thank you CMF. 4K video 30 FPSல நம்மளால் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity 7300 Pro என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஜென்ரேஷன் 7300க்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க. பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது தான். 15 5G pant support இருக்குது. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 6 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். 6,62,000 பக்கம் AnTuTu ஸ்கோர்ஸ்ன்றது வருது. 5000 mAh battery, 33 watt fast charging support கொடுத்துருக்காங்க. எஸ், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது. மைக்ரோ SD card support இருக்குது. பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடுத்தாங்களேன்னு சந்தோஷப்பட வேண்டியது தான். 8 GB 128 GB ரேட்டாக 18,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம், லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது. அண்டு சிஎம்எஃபோட இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும். அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க. கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது. அண்டு சிஎம்எஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஐன்றது கிடைக்கும். ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. ஓகே, இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா, சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme Narzo 80 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches Full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. And 120 hertz refresh rate இருக்குது. 240 ஹெர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க. 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் HDRல கொடுக்குறாங்களாமா. அண்டு 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட MX882 என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை, நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அண்டு வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. 9 5G pant support இருக்குது நண்பா. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா? 7,80,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 6000 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, IP69 rating இருக்குது, மிலிட்ரி கிரேட் 810H அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது. But 3.5 mm audio jack support இல்லை. SD card இங்கே கண்ணிலே காமிக்கல. 8 GB 128 GB வேரியண்ட்டை 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருந்துரும். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா. பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்பொழுது இந்த மொபைலோட display, camera, performance, battery, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கல. இங்கே dedicated SD card slot support தரலனாலும் hybrid SD ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம், இல்லை 3.5 mm audio jack கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ இது மட்டும்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் Realme Narzo 80 Proவை full review check பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் Moto Edge 60 Fusionனா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல். இந்த மொபைலில் நமக்கு 6.7 inches 120 hertz refresh rate கொண்ட POLED panel கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சூப்பரான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். 1400 நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் 4500 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. இங்கே POLEDன்றதால கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்லை. ஆம்லெடும் POLEDும் கிட்டத்தட்ட சேம் தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் 50+13 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட LYT 700C என்ற சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க. Sony sensor plus optical image ஸ்டெபிலைசேஷனோடு சேரும்போது better night photography and videography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And 32 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கே 4K video சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறது பாராட்டத்தக்க விஷயம். ஆண்ட்ராய்ட் 15ஓட அந்த மொபைலை கொடுத்துருக்காங்க. டிமென்சிட்டி 7400 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா.
And 5500 mAh battery, 68 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே இருக்குது. IP68 69க்கான rating, stereo speakers, military grade 810H protection and hybrid SD ஸ்லாட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை நிறையவே கொடுத்துருக்காங்க. 3.5 mm audio jack மட்டும் இல்லை. 8 GB 256 GB variant 24,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுவேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட display, cameras, performance, battery charging, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்காது. அதாவது இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் இதில் கம்மி தான். அதனால் ரொம்ப கம்மியில் day to day tasks and medium கேமிங்ஸை handle பண்ணுற வகையில் தான் இருக்கும். கேமர்ஸ் ஆஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்கன்னா மட்டும் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக படும். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோவோட க்ளீனான யூஐ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் Realme P4 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.77 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 144 hertz refresh rate இருக்குது. 1600 nits high brightness மோடும் 4500 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அண்ட் 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera, 8 mega pixel wide angle, 4K video 30 எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7400 அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. 9 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. 3 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 7000 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. மற்றபடி 3.5 mm ஆடியோ ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் இல்லை. ஹைப்பர் விஷன் சிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் டிஸ்பிளேயோட கிளாரிட்டி இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட தேவைப்படுது. 6 GB 128 GB வேரியண்ட்டை 18,500 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் எக்ஸாக்டான ப்ரைஸிங் ஏதாவது ஆஃபரில் ப்ரைஸிங் இருக்கான்னு நான் டிஸ்பிளேல சொல்லிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கலாம். டிஸ்பிளே, கேமரா பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி சார்ஜிங்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்துக்கலாம். மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இந்த மொபைலில் இல்லை. ஸோ இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Realme P3 Pro தான். இந்த மொபைலில் நமக்கு 6.83 inches Full HD plus curved AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 hertz refresh rate இருக்குது. 1200 nits high brightness மோடும் 6000 nits peak brightness மோடும் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது மேக்ஸிமம் யூஸ்லெஸ் தான். 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera optical image ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டரான நைட் ஃபோட்டோகிராஃபின்றதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். சோனியோட IMX896ன்றதால இன்னுமே நம்மளால் எதிர்பார்க்க முடியும். 4K video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்கலாம். 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPS வரைக்கும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும்.
ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 7s Gen 3 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. UFS 3.1 storage டைப்பில் கொடுத்துருக்காங்க. 9 5G pant support இருக்குது. அண்ட் 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 8,30,000 பக்கம் 102 ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருந்தது. 6000 mAh battery, 80 watt fast charging சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. IP69 rating இருக்குது. டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் இருக்குது. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் கொடுத்துருக்காங்க. பட் 3.5 mm ஆடியோ ஜாக்கும் SD card சப்போர்ட்டும் இல்லை. மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. 8 GB 256 GB வேரியண்ட்டை 21,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போது ரீசெண்ட் ப்ரைஸிங் என்னன்னு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். Display, camera, performance, battery, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எந்த விதத்துலையுமே இங்கே குறை வைக்கல ரியல்மி. பட் வைட் ஆங்கிள் கொடுக்கல. ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் இந்த பட்ஜெட்னு வரும்போது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.